இஸ்ரேல் ஈரான் போர் முற்றத் தொடங்கியுள்ளது. இதுல ஈரானுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய லெபனான் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருது. லெபனான் மீது தாக்குதல் நடத்திய பின்புதான் ஈரான் பொறுத்தது போதும்னு பொங்கி எழுவோம்னு இஸ்ரேலை தாக்கியிருக்காங்க. சமீபத்துல தான் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா இயக்கத்தை கதிகலங்க வைத்தது இஸ்ரேல். துப்பாக்கி படத்துல ஒரே நேரத்துல 12 தீவிரவாதிகளை விஜய் மற்றும் கேங் சுடக்கூடிய காட்சி பலருக்கும் நினைவிருக்கும். அந்த காட்சி மாதிரியே ஒரே நேரத்துல சொல்லி வச்ச மாதிரி ஹிஸ்புல்லா அவர்கள் பயன்படுத்தி வரக்கூடிய வாக்கி டாக்கிஸ் மற்றும் பேஜர்ஸ் தாக்குதலுக்கு உள்ளாச்சு. இதுல 20க்கும் அதிகமானோர் பலியானாங்க. இதனைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் இருக்கக்கூடிய பெய்ரூட்ல இஸ்ரேல் தொடர்ந்து ஏவுகணை தாக்குதல்கள் மற்றும் வான்வெளி தாக்குதல்களை நடத்தியது. இப்படிப்பட்ட நிலையில தான் ஹிஸ்புல்லா இயக்கத்துடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கடந்த வெள்ளிக்கிழமை கொலை செய்யப்பட்டாரு. அவரது பதுங்கு குழியை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்ல ஹசன் நஸ்ரல்லா கொலை செய்யப்பட்டிருக்காரு. ஒரு ஈரானிய இன்ஃபார்மர் இஸ்ரேலுக்கு கொடுத்த முக்கியமான உளவுத்துறை தகவலின் அடிப்படையில தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதா கூறப்படுது. இதற்கு பதிலடியாகவே ஈரான் நேற்று முன்தினம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இப்படிப்பட்ட நிலையில லெபனானுக்குள் நுழைய முயன்ற இஸ்ரேலின் எகோஸ் சிறப்பு படை பிரிவு பின்வாங்கியுள்ளது. நேற்று லெபனானுக்கு உள்ள ஊடுருவி தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணிருக்காங்க இஸ்ரேலோட எலைட் படைப்பிரிவான எகோஸ் சிறப்பு படைப்பிரிவு. அவங்கள தடுக்கக்கூடிய விதமா லெபனான் படை வீரர்கள் பதில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தரைவழி தாக்குதல் எல்லாமே ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா ஸ்டைல் தான். அதை இஸ்ரேல் செய்வதற்கு முயற்சி செய்து அடி வாங்கியிருக்காங்க. ஹிஸ்புல்லாவுடன் நடந்த சண்டையில 8 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. மீதமிருந்த வீரர்கள் என்ன செய்வது அப்படின்னு தெரியாம அங்கிருந்து பின்வாங்கிட்டாங்க. இஸ்ரேல் வீரர்களை துப்பாக்கியால் தாக்கியும் கையால் அடித்தும் கையெறி குண்டுகளை வீசியும் ஹிஸ்புல்லா படை வீரர்கள் கொன்றிருக்காங்க. இதனால் பயந்து போன இஸ்ரேல் வீரர்கள் வேறு வழி இல்லாம லெபனானிலிருந்து வெளியேறியிருக்காங்க. லெபனானில் இருக்கக்கூடிய தெற்கு எல்லை பகுதியில் ஊடுருவ முயன்று இஸ்ரேல் தோற்று போயிருக்கு. வடகிழக்கு எல்லை கிராமமான அடேசேவிற்குள் நுழைய முயன்ற இஸ்ரேலிய வீரர்களை திருப்பி அனுப்பியிருக்காங்க ஹிஸ்புல்லா. இஸ்ரேலிய ராணுவம் தெற்கு லெபனானை தாக்குவது அப்படிங்கிறது இதுதான் முதல் முறை. சமீபத்துல தான் இஸ்ரேலிய ராணுவம் F-35 போர் விமானங்களை வைத்து அங்கு தாக்குதலை நடத்தியது. பெய்ரூட்ல தெற்கு புறநகர் பகுதியான தாஹில கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் ஹிஸ்புல்லாவுடைய ட்ரோன் பிரிவு தளபதி இஸ்ரேலுடைய தாக்குதல்ல கொலை செய்யப்பட்டிருக்காரு. இப்படிப்பட்ட நிலையில தான் அங்கு தரைவழி தாக்குதலை செய்வதற்கு இஸ்ரேல் முயற்சி பண்ணி பின்வாங்கிட்டாங்க. எல்லையிலேயே இஸ்ரேல் படை வீரர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. ஹிஸ்புல்லா நடத்தின தாக்குதல்ல 8ல இருந்து ஒரு 10 இஸ்ரேல் ராணுவ துருப்புகள் உயிரிழந்திருக்காங்க. 70 வீரர்கள் வரைக்கும் படுகாயம் அடைஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி உள்ளது. அதிபர் கூட இல்லாத நாடுதான் லெபனான். அந்த நாட்டுல இஸ்ரேல் படைகளால நுழைய முடியல. இதனால இஸ்ரேல் மீது பெரிய அளவுல விமர்சனங்கள் எழத் தொடங்கி உள்ளது. அதே நேரம் கடந்த ஓராண்டாக இஸ்ரேல் ஆடிய ஆட்டத்திற்கு ஹிஸ்புல்லாவும் ஈரானும் பதிலடி கொடுத்து வருவதா ஈரான் ஆதரவு நாடுகள் தற்போது கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க.